வணக்கம், என்னோட பேரு பிருந்தா தேவி. நான் மதுரையிலேருந்து பேசுறேன். அட்சய லக்ன பத்ததிக்கு ஐயா pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் எனதருமை எல்லா டீச்சர்ஸ் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்ன மிகப்பெரிய மிகப்பெரிய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். என்னோட குவாலிஃபிகேஷன் வெறும் டென்த்து தான். ஆனா நான் என்னாலே இன்னைக்கு ஜாதகம்லாம் பார்க்க முடியுங்கிறது பதினஞ்சு நாள், வெறும் பதினஞ்சு நாள் கிளாஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு மாசம் கிளாஸ் எடுக்கிறாங்க. இன்னைக்கு நான் செப்டம்பர் மாசமே பேசிக் முடிச்சிட்டேன். ஆனா நிறைய புரிதல் வேணும்னு இருந்துட்டு திரும்ப மூணு நாலு மாசம் கழிச்சு திரும்ப கிளாஸ்க்கு அட்டன் பண்ணேன். இப்ப என்னுடைய புரிதல் இன்னும் நல்லா இருக்கு. மிகப்பெரிய நன்றி ஐயாவுக்கும் டீச்சர்ஸ் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த அட்சய லக்ன பத்ததியை பத்தி பேச வேண்டியது நிறைய இருக்கு. ஐயா ஒரு ஐயாவோட ஸ்பீச் கேட்டேன். உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க தானே ஜாதகம் பார்க்கணும், நாங்க ஜாதகம் பார்த்து சொன்னா எப்படி நல்லா இருக்கும்னு கேட்டாங்க. அந்த பேட்டியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓஹோ அப்ப நம்மளும் படிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்தேன். உண்மையிலே ஐயா சொன்ன மாதிரி இன்னைக்கு என் பிள்ளைக்கு நானே பார்க்கக்கூடிய தகுதிக்கு நான் வந்துட்டேன்னா அது மிகப்பெரிய ஐயாவுக்கு தான் மிகப்பெரிய நன்றி. வாங்கப்பா எல்லாரும் படிக்க வாங்க. இது வாழ்க்கை பாடம். ஆயக்கலை அறுபத்தி நான்கு, அதுல ஜோதிட கலையும் ஒண்ணுங்கிறதுல அந்த கலையை நம்ம கத்துக்கிறதுக்கு ஐயா ரொம்ப ஈஸியா எல்லாத்தையும் கையில தூக்கி கொடுத்துட்டாங்க. ஈஸியா கத்துட்டு நம்ம வாழ்க்கைய நம்மளே அமைச்சுக்கலாங்கிற விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வாங்க படிக்கிறதுக்கு. எனக்கு இந்த இடத்துல ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றி. எனது எங்க டீச்சர்ஸ் எல்லாருக்கும் நன்றி, வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்ப்பா. Thank you.